தலித் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைப்பில் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் அயன் தென்கரை கிராமத்தில் சர்வே எண் 365/4Cயில் 1932ஆம் ஆண்டு விக்கிரமங்கலம் கிராமத்தில் வசிக்கும் காலம் சென்ற முத்தன் சாம்பான் என்பவருக்கு அரசால் தாழ்த்தப்பட்டோருக்கான நிபந்தனையின் அடிப்படையில் பஞ்சமி நிலம் வழங்கப்பட்டது. தற்சமயம் நிபந்தனை விதிமீறல் செய்யப்பட்டு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த தனிநபர் கிரயம் பெற்று அதில் கேரன் மெட்ரிகுலேஷன் பள்ளி கட்டிடம் கட்டி நிலம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு பள்ளியாக இயங்கி வருகிறது. இந்த விதிமீறல் குறித்து கடந்த 2020ஆம் ஆண்டில் தலித் விடுதலை இயக்கம் எடுத்த முயற்சியால் மதுரை வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் கடந்த 17/6/2021 நாளிட்ட செயல்முறை கடிதத்தில் விதிமீறல் குறித்து நடவடிக்கை எடுத்து வருவாய்த்துறை ஆவணங்களில் திருத்தம் செய்ய வாடிப்பட்டி வட்டாட்சியருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் கடந்த 4 ஆண்டுகளாக வாடிப்பட்டி வருவாய்த்துறையினரால் பஞ்சமி நில ஆக்கிரமிப்பு அகற்றப்படவில்லை. இந்த சம்பவத்தினை கண்டித்து தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில தலைவர் ச. கருப்பையா தலைமையில் மாவட்ட செயலாளர் பெரியசாமி முன்னிலையில் வாடிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்தில் திராவிட தமிழர் கட்சி அமைப்பு செயலாளர் விடுதலை வீரன், மக்கள் சட்ட உதவி இயக்கம் மாநில தலைவர் அண்ணாதுரை, பழந்தமிழர் புரட்சிப்படை தலைவர் மின்னல் வரதன், மக்கள் தேசம் கட்சி மாநில துணை செயலாளர் முருகேசன், அம்பேத்கர் மக்கள் இயக்கம் மாநில பொருளாளர் பிச்சை மற்றும் சனநாயக சக்திகள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த முற்றுகை போராட்டம் மாலை 3:30 மணி வரை நடந்தது. இறுதியாக 3:45 மணியளவில் வாடிப்பட்டி வட்டாட்சியர் ராமச்சந்திரன் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவாய்த்துறை ஆவணங்களில் மாற்றம் செய்யப்பட்டு ஆக்கிரமிப்பு அகற்றப்படும் என எழுத்துப்பூர்வமாக கடிதம் பெறப்பட்டு போராட்டம் நிறைவடைந்தது. இதில் பலரும் கலந்து கொண்டனர்.